Friends, good morning. Previous வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணிருப்போம், ப்ளூடூத் மாடியூல் இன்டர்ஃபேஸ் பண்ணி எனக்கு ஹோம் ஆட்டோமேஷனில் லைட்டும் ஃபேனும் எப்படி ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது அந்த வீடியோ பற்றி பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அதே ஹோம் ஆட்டோமேஷன் தான், ஆனால் என்ன பண்ணிருக்கோம், இங்கே வந்து GSM மாடியூல் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, நம்ம இந்த இடத்துல என்ன பண்ணிருப்போம், போன டைம் இந்த வெர்ச்சுவல் டைமில் வந்து ப்ளூடூத் டிஎக்ஸ் அப்படின்னு போட்டிருப்போம். இந்த இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா GSM டிஎக்ஸ். ஓகே, நான் வந்து என்ன பண்ண போகிறேன், GSM மாடியூல் வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஓகே, கோடிங் எல்லாமே சேம் தான், ஆனால் இதை நீங்கள் இன்டர்ஃபேஸ் பண்ணுற மாடியூல்ஸ் மட்டும் டிஃபர் ஆகும். ஓகே, அப்போ அதனால் ஒரு சிலர் வந்து என்ன பண்ணிக்கலாம், GSM மாடியூல்னா வேறு கோடிங்கு, ப்ளூடூத் மாடியூல்னா வேறு கோடிங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதுக்காக தான் என்ன பண்ணுங்க, இண்டிவிஜுவல் வீடியோவாக நான் மேக் பண்ணியிருக்கேன். ஓகே, ஒரே வீடியோ வந்து நான் மேக் பண்ணி சொல்லிடலாம். அப்போ அவங்க ஒரு சிலருக்கு டவுட்ஸ் வரும், அப்போ நான் எப்படி இன்டர்ஃபேஸ் பண்ணுறது அப்படின்னு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா டேரெக்டாக இந்த டிஎக்ஸ் பின்னு ஆர்எக்ஸ் பின் இருப்பாங்க, இதை மட்டும் நீங்கள் நீங்கள் வந்து டேரெக்டாக அந்த கம்யூனிகேஷன் தான். ஓகே, ப்ளூடூத் மாடியூல் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அதே சேம் கம்யூனிகேஷன் தான். பட் என்ன பண்ணுவீங்க, இங்கே வந்து நீங்கள் மாடியூல்ஸ்லேருந்து மட்டும் சேஞ்ச் பண்ணுவீங்க. அங்கே ஹெச் ஜீரோ ஃபைவ் யூஸ் பண்ணிக்கலாம், இங்கே வந்து SIM nine hundred or eight hundred வந்து யூஸ் பண்ண போறீங்க. வேறெல்லாம் எதுவுமே கிடையாது. ஓகே, சேம் பர்பஸ் தான். இதுக்கான அவுட்புட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், இதுக்கான கோடிங் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ என்ன பண்ணுறேன், ஐசி வந்து நான் டபுள் கிளிக் பண்ணுறேன். ஐசி டபுள் கிளிக் பண்ணிவிட்டு என்னுடைய ப்ரோக்ராம் ஃபைல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா twenty four home automation using G S M. ப்ரீவியஸாக வந்து என்ன பண்ணேன், டுவெண்ட்டி த்ரீ நான் சொன்னேன். இப்போ வந்து என்ன பண்ணுங்க, டுவெண்ட்டி ஃபோர் இதை பிஆர்ஜி டாட் எக்ஸ் வந்து கிளிக் பண்ணிட்டு ஓகே கொடுத்தாரேன். ஓகே கொடுத்து எகைன் நான் சிமுலேஷனாக ப்ளே பண்ணுறேன். சிமுலேஷனில் ப்ளே பண்ணுறப்போ G S M interface P I C sixteen F eight double seven அப்படிங்கிற என்ன ஸ்க்ரோலிங் ஆகும். ஏன்னா அந்த ஜீரோ எக்ஸ் ஒன் எயிட் அப்படிங்கிற ஒரு கமெண்ட் வந்து நம்ம ஷிஃப்டிங்காக யூஸ் பண்ணிருப்போம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா லைட் ஆஃப் ஃபேன் ஆஃப் அப்படின்னு நான் யூஸ் பண்ணியிருப்பேன். ஓகே, இந்த கோடிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெஸ் தென்ங்க சிம்பிள் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் ஒன்றுன்னு சென்ட் பண்ணால் தான் என்ன லைட் வந்து ஆன் ஆகும். இல்லை நார்மலாக நான் டூன்னு சென்ட் பண்ணால் பாருங்கள் லைட் வந்து ஆஃப் ஆகாது. ஓகேவா, ஆனால் அதுவே நான் லெஸ் தென் டூன்னு கொடுத்தனா என்ன ஆகும், லைட் வந்து ஆஃப் ஆகும். ஏன்னா GSM கோடிங் வந்து ஏன் இது மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நம்ம என்ன பண்ணிருப்போம் ப்ரீவியஸாக அந்த லைவ் லைவ் வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், பஸ் ட்ராக்கிங்கிற கான்செப்ட்டில் GSM வந்து எப்படி நம்பர் ரிசீவ் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்னா டபுள் கோட்ஸ் போட்டு அதுக்கப்புறம் ப்ளஸ் நைன் ஒன். இப்போ நான் ஒன்றுன்னு வந்தால் எல்இடி ஆன் பண்ணுன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் நான் என்னுடைய ஃபோன் நம்பரும் பாருங்கள் ப்ளஸ் ப்ளஸ் நைன் ஒன். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருப்பேன், என்னுடைய ஃபோன் நம்பர் ரைட் பண்ணுறப்போ six three eight five eight five two seven four six. Okay, இப்படி நான் ரைட் பண்ண போகிறேன். அப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய ஃபோன் நம்பர்லேயே ஒன்று வந்துருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா டூ கொடுத்தா எல்இடி ஆஃப் பண்ண சொன்னேன். அப்போ அந்த டூங்கிறது என்ன ஆச்சு, என்னுடைய ஃபோன் நம்பரில் இருக்குது. அப்போ என்ன ஆகும், அந்த எல்இடி வந்து ஆன் ஆகுமா ஆஃப் ஆகுமா? அப்போ உடனே ஆன் ஆகும், உடனே ஆஃப் ஆகும். அது சம்ஸ் நமக்கு என்ன உடனே ஒரு ரியாக்ஷன் இருக்கும். ஓகே, அப்படிங்கிறப்ப நம்மளுடைய கோடிங் வந்து இது மாதிரி நம்மளால் கம்பேரிசன் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகும், நம்மளுடைய கோடிங் வந்து பர்ஃபெக்ட்னா பர்ஃபெக்ட் கிடையாது. ஏன்னா ஒரு சில ஃபோன் நம்பர் என்ன ஆகும், six three eight one eight one இப்படி ரெண்டு ஒன்று வரும். அப்படிங்கிறப்போ அந்த டைமில் வந்து ஆன் ஆகும். அடுத்த செகண்டே என்ன ஆகலாம், டூன்னு வரும், இல்லைன்னா த்ரீன்னு வரும். அப்போ த்ரீன்னு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஃபேனை வந்து ஆன் பண்ணோம். ஆனால் அவர் வந்து லைட்டை மட்டும் தான் ஆன் பண்ணார். ஆனால் ஃபேனு சேர்ந்து ஆன் ஆச்சுன்னா அது இஷ்யூ தானே. அப்போ அதுக்காக தான் என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா என்னுடைய ஃபோன் நம்பர்லேருந்து நீங்கள் எஸ்எம்எஸ் சென்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நார்மல் எஸ்எம்எஸ் போயிட்டு லெஸ் தென் ஒன்றுன்னு சென்ட் பண்ணிங்கன்னா என்ன ஆகும், லைட் வந்து ஆன் ஆகும். இல்லை எனக்கு வந்து ஃபேனை ஆன் பண்ணோம்னா லெஸ் தென் டூன்னு சென்ட் பண்ணிங்கன்னா ஃபேன் வந்து ஆன் ஆகும். இப்போ எக்ஸாம்பிள்னா லெஸ் தென் ஒன் டூ இப்போ நான் சென்ட் பண்ணால் என்ன ஆகுது, லைட் வந்து ஆனில் தான் இருக்குது. ஏன் நீங்கள் லெஸ் தென் டுவெல்னு கொடுத்தாலும் எனக்கு என்ன ஆகும், லைட் மட்டும் தான் ஆன் ஆகும். இல்லை நான் லெஸ் தென் தேர்ட்டி ஃபோர் நான் கொடுக்குறேன். ஓகே, த்ரீ ஃபோர் அப்படின்னு கொடுத்தா என்ன ஆகும், எனக்கு வந்து ஃபேன் மட்டும் தான் ஆன் ஆகாமல் தவிர ஆஃப் ஆகாது. ஓகே, அப்போ அதுக்காக மட்டும் தான் என்ன பண்ணுங்க அப்படின்னா லெஸ் தென் சிம்பிள் கொடுக்குறேன். இப்போ நான் லெஸ் தென் ஃபார்ட்டி த்ரீன்னு கொடுத்தா என்ன ஆகாது, ஆன் ஆகாது. லைட் வந்து ஆன் ஆகாது, ஃபேன் வந்து ஆன் ஆகாது, ஃபேன் ஆஃப் ஆக தான் செய்யும். இப்போ என்ன பண்ணுங்க, அதே லெஸ் தென் டூ ஒன்று கொடுத்தா லைட் வந்து ஆஃப் ஆகாமே தவிர ஆன் ஆகாது. ஓகேவா? இப்போ இந்த ஒரு லாஜிக்காக மட்டும் தான் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த லெஸ் தென் சிம்பிள் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்முடைய ஃபோன் நம்பர்லேயே அந்த ஒன் டூங்கிற வேல்யூஸ் வந்து வந்துடும் அப்படிங்கிறதுக்காக தான். வேறெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த கோடிங் வந்து பர்ஃபெக்டாக ரன் ஆகும், இல்லை எந்த இஷ்யூ இல்லை. இப்போ நான் கோடிங் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன் அப்படின்னா எகைன் ஒரு டைம் உங்களுக்கு சிமுலேஷன் ஷோ பண்ணுறேன். இந்த கோடிங் வந்துட்டேன். இந்த கோடிங்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ரீவியஸாக எப்படி ரைட் பண்ணோமோ அதே சேம் மெத்தட் தான். இல்லை ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்க ரெட் கலர் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம யூடியூப் சேனலில் போடுற வீடியோஸ் உங்களுக்கு இமீடியட் நோட்டிஃபிகேஷன் வந்து அப்டேட் ஆகும். அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனலில் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வந்து பார்த்தீங்க அப்படின்னா hash include P I C dot H, okay, பிக்கான library வந்து இம்போர்ட் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா crystal frequency four megahertz. Okay, நான் வந்து என்ன பண்ணுவேன், ஃபோர் மெகாஹெர்ட்ஸ் யூஸ் பண்ணேன். நீங்கள் டுவெண்ட்டி மெகாஹெர்ட்ஸ் அப்படின்னா டுவெண்ட்டி மெகாஹெர்ட்ஸ். இது வந்து மேக்ஸிமம் பிரச்சனை வராது. ஆனால் வந்து நான் என்ன பண்ணுவேன், ரெண்டு யூஆர்ட் இன்டர்ஃபேஸ் பண்ணும்போது ஏன் நம்ம வந்து இந்த ஃப்ரீக்வன்சி ஆக்சிடென்ட்லாம் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகே, வேறெல்லாம் எதுவுமே கிடையாது. அடுத்து unsigned char data. Okay, unsigned char data அப்படின்னு நான் யூஸ் பண்ணிட்டேன். ஏன்னா டம்மி வேரியபிள்ஸ் தான் இது எல்லாமே, டம்மி வேரியபிள்ஸ் தான். Okay, check A check B அப்படின்னு என்ன பண்ணுங்க, வேரியபிள்ஸ் வந்து யூஸ் பண்ணிருக்கேன். Okay, check B equal to zero தான் லாஸ்ட் வேரியபிள். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்சிடிக்கான வேரியபிள் எல்சிடி வந்து நான் டிஃபைன் பண்ணியிருக்கேன். அடுத்து லைட்டு ஃபேன் ப்ரீவியஸ் கோடில் நம்ம என்ன சொன்னோமோ சேம் அதே தான். அடுத்து எல்சிடி கமாண்டு ஃபோர் பிட் எல்சிடிக்கான கமாண்ட் ஃபங்க்ஷன் வந்து ரைட் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்சிடி டேட்டா ஃபங்க்ஷன் ஃபோர் பிட்டுக்கான எல்சிடி டேட்டா ஃபங்க்ஷன் இதான் ரைட் பண்ணியாச்சு. அடுத்து எல்சிடி இனிஷியலைஸ் ஃபங்க்ஷன் எனக்கு வந்து எயிட் பிட்டா ஃபோர் பிட்டா நம்ம என்ன பண்ணிருக்கோம், ஃபோர் பிட்டுக்கான எல்சிடி இனிஷியலைஸ் ஃபங்க்ஷன் வந்து ரைட் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா L C D delay const unsigned char D ஒரு டேட்டாவை என்ன பண்ணுங்க ஸ்ட்ரிங்காக நான் வந்து பார்க்கணும் அப்படிங்கிறத என்ன பண்ணியிருக்கேன், நான் ஸ்ட்ரிங்குக்கான ஃபங்க்ஷன் வந்து ரைட் பண்ணியிருக்கேன். ஓகே, வேறெல்லாம் எதுவுமே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து void interrupt R C I X. Okay, void interrupt நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து டேட்டா என்ன போகணும், இன்டரப்ட் ரிசீவ் பண்ணால் தான் நமக்கு ஃபாஸ்ட் ரெஸ்பான்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இன்டரப்ட் யூஸ் பண்ணுறோம். ஓகே, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்டரப்ட் வந்துச்சுன்னா என்ன பண்ணுங்க, ஆர்சிஐஎஃப்ங்கிற வேரியபிள் வந்து ஜீரோ பண்ணிடுது. ஏன்னா இன்டரப்ட் ஃபிளாக் வந்து என்ன ஆகும், எனக்கு ஒன்றுன்னு செட் ஆயிடும். அப்போ ஒன்று செட் ஆச்சுன்னா அடுத்த டைம் இன்டரப்ட் வருமா, வராது. அப்போ எனக்கு அடுத்த இன்டரப்ட் வந்தாலும் எனக்கு என்ன பண்ணணும், ரெஸ்பான்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத ஆர்சிஐஎஃப் ஈக்குவல் டு ஜீரோ நான் கொடுத்துட்டேன். Okay, data equal to R C R E G. எனக்கு ஆர்சிஆர்இஜியில் இருக்க டேட்டாவை எனக்கு என்ன பண்ணேன், டேட்டாங்கிற வேரியபிளுக்கு மூவ் பண்ணேன். அப்போ டேட்டாங்கிற வேரியபிளில் லெஸ் தென் சிம்பிள் வருதான்னு செக் பண்ணுறேன். அப்படி லெஸ் தென் சிம்பிள் வந்துச்சுன்னா என்ன பண்ணேன், செக் ஏங்கிற வேரியபிள் ஜீரோ பண்ணிட்டு செக் பிங்கிற வேரியபிளை ஒன் பண்ணிருக்கேன். அப்போ என்ன பண்ணும், check B equal to equal to ஒன்னாக இருந்து GSM கவுண்ட் வந்து லெஸ் தென் தேர்ட்டியாக இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணும், எனக்கு data equal to equal to ஒன்னா நான் செக் பண்ணியிருக்கேன். ஓகே, நீங்கள் இந்த இஃப் கண்டிஷனை தூக்கி நீங்கள் இங்கேயும் போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே, GSM கவுண்ட் வந்து நம்ம ரிமூவ் பண்ணி விட்டுறலாம், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் வந்து ஒரு செக்யூருக்காக நான் என்ன பண்ணேன், இது மாதிரி உள்ள ரைட் பண்ணியிருக்கேன். ஓகே, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அடுத்து ஏ ஈக்குவல் டு ஒன்று, ஏங்கிற வேரியபிள் வந்து ஒன்றா இருக்கா அப்படின்னு நான் செக் பண்ணுறேன். அடுத்து data equal to equal to one check பண்ணியிருக்கேன். ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேட்டா டூ இருந்துச்சு அப்படின்னா பிங்கிற வேரியபிள் வந்து ஒன் பண்ணு, த்ரீ இருந்துச்சு அப்படின்னா சி, அதே மாதிரி டி. நம்ம ப்ரீவியஸ் கோடிங் வந்து ப்ளூடூத் மாடியூலுக்கு என்ன கோடிங் பார்த்தோமோ அதே சேம் கான்செப்ட் தான், வேறு எதுவும் இல்லை. அதே மாதிரி சீரியல் இனிஷியலைஸ் ஃபங்க்ஷன். ஓகே, இது வந்து என்ன பண்ணுறேன், GSM போடலாம் சீரியல். ஓகே, எல்லாமே கோடிங் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரே கோடிங்கை ரைட் பண்ணிட்டு காப்பி பேஸ்ட் தான் பண்ணியிருக்கேன். ஓகே, வேறு எதுவும் மாடிஃபை பண்ணல. அதேமாதிரி global interrupt enable, peripheral interrupt enable, receive interrupt enable எல்லாமே ரைட் பண்ணியிருக்கேன். அடுத்து மெயின் ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிஸ் பி. ஏன்னா நம்ம ரெண்டு ஃபேன் லைட் அப்படின்னு ரெண்டு எல்இடி யூஸ் பண்ணுறோம்ல, அந்த எல்இடிக்காக பி போட்டு வந்து நான் இன்ஸ்டலேட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சும்மா நார்மலாக டிஃபைன் பண்ணிவிட்டு அந்த ட்ரிஸ் பி போர்ட் பி நீங்கள் எழுதலைன்னா என்ன ஆகாது, அந்த எல்இடி வந்து ஒர்க் ஆகாது. இப்போ அதுக்காக தான் அதை யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து ட்ரிஸ் சி போர்ட் சி, இது எதுக்காக யூஸ் பண்ணிருக்கேன், நான் வந்து சீரியல் கம்யூனிகேஷன் யூஸ் பண்ண போகிறேன். அப்போ ஆர்சி செவன் வந்து எயிட் எயிட் ஜீரோ நான் கொடுத்துருக்கேன். இது எதுக்கு எயிட் ஜீரோ நான் எதுக்காக கொடுத்துருக்கேன் அப்படின்னா எனக்கு வந்து ஆர்சி செவன்த் பின் வந்து இன்புட்டு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஓகே, வேறெல்லாம் எதுவும் கிடையாது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா tris D equal to zero X zero zero, port D equal to zero X zero zero. ஏன்னா என்னுடைய எல்சிடிக்காக நான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். அடுத்து ஃபோர் பீட் எல்சிடி இல்லை டூ எயிட் பீட் எல்சிடிங்கிறதுக்காக எல்சிடி நீட்டு. அடுத்து டூ மில்லி செகண்ட்ஸ் வெயிட் பண்ணிட்டு அடுத்து GSM வந்து நான் இன்ஸ்டால் பண்ணிடுறேன். அடுத்து டூ மில்லி செகண்ட்ஸ் வெயிட் பண்ணிட்டு அடுத்து ஜீரோ எக்ஸ் எயிட் ஜீரோ என்ன பண்ணுங்க, G S M interface P I C sixteen F eight double seven A. அடுத்து என்ன பண்ணுவோம், இந்த ஹோல் லெட்டர்ஸ் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரே டிஸ்பிளே வந்து ஷோ பண்ண முடியும். அப்போ அதான் என்ன பண்ணுவோம், ஸ்க்ரோலிங் பண்ணணும்ல. இப்போ ஸ்க்ரோலிங்காக L C D command zero X one eight அப்படிங்கிற கமாண்ட் வந்து நான் யூஸ் பண்ணிருக்கேன். ஓகே, அடுத்து ஒன் செகண்ட்ஸ் வெயிட் பண்ணிட்டு ஜீரோ எக்ஸ் எயிட் ஜீரோ, ஏன்னா எல்சிடி கிளியர் பண்ணிட்டேன். ஓகே, ஜீரோ எக்ஸ் ஜீரோ ஒன்றுங்கிற கமாண்ட் எதுக்கு, எல்சிடியை கிளியர் பண்ணுறதுக்கு. அப்போ கிளியர் பண்ணதுக்கப்புறம் ஜீரோ எக்ஸ் எயிட் ஜீரோ என்ன பண்ணுங்க, லைட் ஆஃப். சி ஜீரோ என்ன பண்ணுங்க, ஃபேன் ஆஃப் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஓகே, வேறெல்லாம் எதுவுமே கிடையாது. இதுக்கு வந்து பிளாக் டயக்ராம் மாதிரி நான் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணல. இதுக்கான பிளாக் டயக்ராம் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான பிளாக் டயக்ராம் போட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்து ஒயில் ஆஃப் ஒன்று, A equal to equal to ஒன்னாக இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுங்க, லைட் ஈக்குவல் டு ஒன்று, லைட்டை வந்து ஆன் பண்ணு, ஏங்கிற வேரியபிள் ஜீரோ பண்ணு. ஏன்னா எகைன் எகைன் இந்த ஃபங்க்ஷன் வந்து என்ன ஆகக்கூடாது. எயிட் ஜீரோவில் என்ன பண்ணு, லைட் ஆன் பண்ணுது, செக் ஏங்கிற வேரியபிள் ஒன் பண்ணிட்டு செக் பிங்கிற வேரியபிளை ஜீரோ பண்ணி விட்டுன்னு சொல்லிட்டேன். ஓகே, அடுத்து பி ஈக்குவல் டு ஒன் ஆச்சுன்னா லைட் வந்து ஜீரோ பண்ணு, பிங்கிற வேரியபிளையும் ஜீரோ பண்ணிட்டு லைட் ஆஃப் அப்படின்னு டிஸ்பிளே பண்ணுன்னு சொல்லியிருக்கேன். அடுத்து C equal to equal to ஒன்னாக இருந்துச்சுன்னா ஃபேனை வந்து ஆன் பண்ணிவிட்டு எனக்கு என்ன பண்ண, சிங்கிற வேரியபிள் வந்து ஜீரோ பண்ணி விட்டுருன்னு சொல்லிட்டோம். ஓகே, சேம் நம்ம எங்கே ஏ ஈக்குவல் டு ஈக்குவல் டு ஒன்றுன்னு ஒரு வேரியபிள் யூஸ் பண்ணுறோமோ அதே சேம் கான்செப்ட் தான், வேறெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணலாம். ஓகே, ப்ரீவியஸ் ஸ்கூலில் நம்ம என்ன யூஸ் பண்ணோமோ அதே தான். இந்த கோடிங் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். எகைன் இந்த கோடிங் வந்து நான் என்ன பண்ணுறேன், கம்பைல் பண்ணுறேன். கம்பைல் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு டைம் அவுட்புட் செக் பண்ணிடலாம். இப்போ என்னுடைய கோடிங் வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். இதை வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு எகைன் என்னுடைய ப்ரோக்ராம் ஃபைலை கிளிக் பண்ணி பிஆர்ஜி டாட் எக்ஸ். ஓகே, அதே twenty four home automation using G S M timing பார்த்தீங்கன்னா twenty fourteen. Okay, same time வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ பிஆர்ஜி டாட் எக்ஸ் வந்து கிளிக் பண்ணிட்டு ஓகே கொடுத்துறேன். இப்போ என்ன பண்ணுறேன், என்னுடைய ப்ரோக்ராம் வந்து நான் அப்ளை பண்ணுறேன். சேம் நம்ம என்ன பண்ணுறோம், லெஸ் தென் ஒன்றுன்னு கொடுத்தால் ஆன் ஆகும், லெஸ் தென் த்ரீன்னு கொடுத்தா லைட் ஆன் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா உடனே ஆன் ஆகும். ஏன்னா நம்ம வந்து code என்ன ஆகிட்டு இருந்துச்சு, ஆனால் நம்ம என்ன பண்ணோம், இன்டரப்ட் மோடில் கேட்டோம் டேட்டாவை. அப்போ டேட்டா கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம இன்டரப்ட் மோடில் அதை ரிசீவ் பண்ணி நமக்கு பிரிண்ட் பண்ணிடுச்சு. ஓகே, அதில் எந்த விஷயமே இல்லை. இப்போ என்ன பண்ணுறோம், less than two less than four. Okay, அப்போ என்னாச்சு, எல்இடி வந்து கரெக்டாக ஆஃப் ஆகுது, ஆன் ஆகுது, இதில் எந்த விஷயமே இல்லை. ஓகே, இப்போ என்ன பண்ணுறேன், லைட்டை மட்டும் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறேன்.
ஓகே, வேறு எந்த விஷயமே இல்லை. இப்போ என்ன பண்ணுறேன், ஃபோர்னு ப்ரெஸ் பண்ணி ஃபேனே ஆஃப் பண்ணிட்டேன். ஓகே, இது வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. இந்த கோடிங் யாருக்காவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Okay friends, thank you.